வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே உங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்குங்க. 4 வருட வயதுங்க இந்த தென்னை மரங்களுக்கெல்லாம். நல்லா உங்களுக்கு fencing போட்டு பாதுகாப்பாக உங்களுக்கு கேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தென்னந்தோப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரங்களும் நிறையா அங்கங்கே வச்சுருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 8 ஏக்கருக்கு தென்னந்தோப்பு இருக்குது. மொத்தமாக டோட்டல் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 ஏக்கருங்க. இதில் 8 ஏக்கருக்கு உங்களுக்கு தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அது போக உங்களுக்கு வீடு இருக்குது, லேபர் ஹவுஸ் தனியாக இருக்குது, வீடு தனியாக இருக்குது, கரண்ட்டு, போரு, இது மாதிரி எல்லா வகையான வசதியோடு இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸை உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் இடத்த சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே அதில் உங்களுக்கு தனியாக வந்துடும். அது மாதிரி மதுரையில் தேடிட்டு இருக்கீங்கன்னா மதுரைன்ட்டே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா மதுரையில் இருக்க வீடியோஸ் பூரா நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின விவரங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 13 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 13 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புகளை வச்சுருக்காங்க. 8 ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 வருட பழமை வாய்ந்த தென்னை மரங்களாக இருக்குதுங்க. அது போக உங்களுக்கு இந்த இடத்துல வீடு இருக்குது, லேபர் ஹவுஸ் தனியாக இருக்குது. அது போக ஓனர்கள் தங்குறாப்புலேயும் வீடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போர் இருக்குதுங்க. போர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 போர் இருக்குது. 13 ஏக்கருக்கு 5 போர் வச்சுருக்காங்க. நீங்கள் மற்ற விவசாயம் பண்ணுறனால நீங்கள் இதுக்குள்ளேயே விவசாயம் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா வருமானம் வர வகையில் அவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மட்டும் போதும், வருமானம் வர வகையில் உங்களுக்கு செட் பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா வீடு இதுக்குள்ளேயே இருக்குதுங்க. பாருங்கள், வீடு நல்ல பெரிய வீடாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 23 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. போர் 5 போரோடு சேர்த்து உங்களுக்கு கிணறு இதுக்குள்ளேயே இருக்குதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு fencing போட்டு வச்சுருக்காங்க. தார் ரோடு ஃபேஸிங்கும் பார்த்திங்கன்னா 800 மீட்ரு தார் ரோடு ஃபேஸிங்கும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு அமைஞ்சிருது. பாருங்கள், தென்னை மரங்களும் இருக்குது, வாழை மரங்களும் அங்கங்கே இருக்குது. எல்லா வகையான விவசாயமும் இந்த இடத்துல பண்ணிடலாம். நீங்கள் இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. தண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிணத்துல மேலாப்பிலே இருக்குது. உங்களுக்கு 100 அடி கூட உங்களுக்கு கீழே போக தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே மேலே தண்ணி இருக்குதுங்க.
அப்புறம் இந்த இடம் தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.